தனக்கு நடந்த இந்த ஒரு கேவல படு கேவலமான செயல் ஒரு வைத்தியசாலையில வேலை செய்யற தந்த ஸ்டாஃப்ஸையே தந்த ஊழியர்களையே பாலியல் பாலியலுக்கு சொல்ல அந்த சகோதரி சொன்ன வசனம் ரூம்போட கேட்கிறான் ரூம்புக்கு வரைச்சது கேட்கிறான் ஒரு மேல் அதிகாரி மன்னார் வைத்தியசாலையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அந்த சகோதரி தவறான முடிவை எடுக்கப் போவதாக எனக்கு வந்த தொலைபேசி அலைகள் சொல்லுகின்ற இந்த செய்து முழுமையா கேளுங்க தயவு செய்து இதை முழுமையா கேளுங்க தயவு செய்து கேளுங்க இது அந்த சகோதரி சொன்ன விஷயம் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த எனக்கு சொன்ன விஷயம் மக்களின் கவனத்திற்கு மன்னார் வைத்தியசாலையின் நிலைமையை பாருங்க வணக்கம் அண்ணா நான் மன்னார் ஹாஸ்பிட்டல வேலை செய்கிற ஸ்டாஃப்ரால் பேசுனேன் என்னன்னு சொன்னா ஹாஸ்பிட்டல்ல நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா அது வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் குறிப்பா ஃபீமேல் ஸ்டாஃப் தந்த அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது என்னன்னு சொன்னா டாக்டர் வரும் அந்த வீடியோல ஒரு ஷோட்ஸோட வேண்டு அவரும் வந்து நிறைய ஸ்டாஃப் வந்து தப்பா பேசுறது அவங்கள வந்து ரூம் போட கூப்பிடுறது இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குதா அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சு போறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கு அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்துல நிறைய அவங்களே கோனர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்காங்க தானே நானும் அதுல பாதிக்கப்பட்ட ஆள் தானா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பேருக்கு கிட்ட அவர் அவங்களால பாதிக்கப்பட்டு இருக்கிறோம்னா ஆஹ் என்னடா இப்ப அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் அர்ச்சனா அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாம ஒரு மரியாதை குறைவா இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்காம ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவரா யாராச்சு பேசினாலும் யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா அவங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கா இதுக்கு தயவு செய்து நீங்க ஒரு நல்ல தீர்வு பெற்று தரணும் இப்ப மண்ணால நிறைய பிரச்சனைகள் போய்க்கு நீங்க அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணுமாண்ணா இல்லாட்டி நாங்க வந்து ஏதாச்சும் தரமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்குமாண்ணா தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு தரணும் அந்த சகோதரி பெயர் குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேருடைய பெயரையும் நான் இதுல சென்சர் பண்ணியிருக்கிறேன் அந்த ரெண்டு பேருடைய போட்டோவோட நான் போடுவேன் போட்டோட நான் போடுவேன் சரிதானே இந்த சகோதரி உயிரை மாய்த்து கொள்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க அந்த அளவு மன அழுத்தம் அந்த சகோதரி எனக்கு போன் பண்ண ஹிஸ்டரி அவங்க என்னட சொன்ன கருத்து எல்லாம் என்னட்ட ஆதாரமா இருக்குது முழுமையான அவங்க காய்ச்ச சகல விஷயங்களும் என்கிட்ட ஆதாரமாக இருக்குது இது உரிய மட்டங்களுக்கு நான் உயர் மட்டங்களுக்கு கொண்டு சென்னவங்களுக்கான நீதிக்காக நான் பாடுபடுவேன் எனக்கு பின்னாலையும் என்னுடைய அமைச்சர்டையும் என்னுடைய பார்லமெண்ட் உறுப்பினர்களையும் இந்த விஷயத்தை நான் கொண்டு செல்வேன் மன்னால் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அல்ல சட்டத்தரணிகள் இந்த பிழையானவர்களுக்கு சோரம் போவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள் பிளீஸ் இன்னைக்கு நான் ஒன்றுமே சொல்ல ஒ அந்த சகோதரி நிலைமை இது இன்னைக்கு மன்னாரனுடைய நிலைமை இது முழு முழு மன்னாரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலைமையா இருக்கிற இந்த மன்னார் வைத்தியசாலையினுடைய கேவலமான செயற்பாடுகளா